முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான விசேட உரித்துரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க சட்டத்தினூடாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரித்துரிமைகளை நீக்குதல் இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். சட்டமூலத்தை முன்வைத்த விதம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ජනාධිපතිවරයාගේ හිමිකම් පනත ඉවත් කිරීම පිණිස මේ කෙටුම්පත ඉදිරිපත්
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான விசேட உரித்துரிமைகளை நீக்கும் சட்டமூலத்துடன் அமைச்சரும் தொடர்பு பட்டுள்ளார். சகல சட்டமூலங்களையும் பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளிருப்பதற்கு முறையொன்று இருக்கிறது. வர்த்தமானி வெளியிடப்பட்டு ஏழு நாட்களுக்கு பின்னரே சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னரே ஏழு நாட்கள் நிறைவடைகின்றன. முப்பத்தோராம் திகதி என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் முப்பத்தோராம் திகதி பன்னிரண்டு மணி என்பதனையே நாம் சாதாரணமாக ஏற்றுக்கொள்கின்றோம். அதாவது முதலாம் திகதியே முதல் நாளாக கொள்ளப்பட வேண்டும்.
එක රාත්‍රී දොළහට කියන එක තමයි අපි සාමාන්‍යයෙන් පිළිගන්නේ. ඒතර එක තමයි අපේ පළවෙනි දිනේ විදිහට පත් වෙන්නේ.
ඔය හැත්තෑඅට එක කියවන්න නැතුව මා මෙතනට ආවම නෙමෙයි.
அந்த எழுபத்தெட்டாம் இலக்கத்தை வாசிக்காமல் நான் இங்கு வரவில்லை.
ඒකේ තියෙන දින හත පිළිබඳව මට අවබෝධයක් තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த சட்டமூலத்தில் கூறப்பட்டுள்ள ஏழு நாட்கள் தொடர்பில் எனக்கு புரிதல் இருக்கிறது.
ඔබ දන්නවා මේක ගැසට් පත්‍රයේ පළ වෙන්නේ තිස් එක් වෙනිදා.
முப்பத்தோராம் திகதியே வர்த்தமானி வெளியிடப்பட்டது, முப்பதாம் திகதியே அச்சிடப்பட்டது.
හරිද? තිස් එක තිහ ප්‍රින්ට් කරන්නේ තිස් එක මධ්‍යම රාත්‍රියේ, තිහ මධ්‍යම රාත්‍රියේ මේ තිස් එක උදේ.
பொதுவாக முப்பத்தோராம் திகதியை கணக்கில் எடுக்க முடியாது என தர்க்கம் செய்தீர்கள். முப்பத்தோராம் திகதியை கணக்கில் எடுக்க வேண்டும்.
ඊට පස්සේ ඔබතුමා තර්කණයක් ගෙනාවා සාමාන්‍යයෙන් තිස් එක් වෙනිදා ගණන් කරන්නේ නැහැ කියලා.
முப்பத்தோராம் திகதியிலிருந்து கணக்கில் எடுத்தால் ஆறாம் திகதி ஆகும் போது ஏழு நாட்கள் பூர்த்தியாகும்.
ඇයි ඒ?
எனவே உரிய நடைமுறைக்கு அமையவே சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளோம்.
ඒකට හේතුවක් නැහැ. ගණන් කරන්න වෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි තිස් එක් වෙනිදා ඉඳන් තමයි.
சட்டமூலத்தை இன்று சமர்ப்பிப்பதில் எவ்வித சட்ட தடையும் இல்லை.
තිස් එක ඉඳලා ගණන් කරපුවා මේක අද ඉදිරිපත් කිරීමට කිසිදු නෛතික බාධාවක් නැති බව මම සඳහන් කරනවා ගරු කතානායකතුමා.
ඉවත් කිරීමේ එක්දාස් නවසිය අසූහය
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான விசேட உரித்துரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் தற்போது சமர்ப்பிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க சட்டத்தினூடாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரித்துரிமைகள் நீக்குதல் இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும்.
අංක හතර දරන ජනාධිපතිවරයාගේ හිමිකම් පනත ඉවත් කිරීම පිණිස වූ පනත් කෙටුම්පතකි.